நிம்மதியுடன் வாழ்கிறேன் என்று யாராலும் எளிதில் சொல்லப்படுவதில்லை. வாழ்க்கை அவ்வளவு எளிதில் நிம்மதியை யாருக்கும் தந்துவிடாது. துன்பங்களையும் கஷ்டங்களையும் ஏதோ ஒரு வகையில் அனைவருமே அனுபவித்து தான் ஆக வேண்டும் என்பதுதான் யதார்த்தம். அனைத்தையும் அல்லாஹ் சரி செய்வான் என்ற நம்பிக்கையோடு தான் கழித்து கொண்டிருக்கிறோம் இந்த வாழ்க்கையை. நாம ஒரு சில நேரங்களில் சிறிய சிறிய சந்தோஷங்களுக்காக அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பெரிய பெரிய சந்தோஷங்களை இழந்து விடுகிறோம். நல்ல தருணங்கள் என்பது நம் வாழ்க்கையில் ஒரு சில கஷ்டங்களையும் சோகங்களையும் தனிமைகளையும் இன்னும் ஏராளமான துன்பங்களையும் கொண்டுதான் அது நிகழப்படுகிறது. ஆனால் நாம் ஆசைப்படக்கூடியது அதிலிருந்து ஒரு ரோஜா மொட்டை மட்டும்தான். அல்லாஹ் நமக்கு தயார் செய்து வைத்திருப்பதோ ஒரு பெரிய பூந்தோட்டம். நாம் ஒரு விஷயத்தின் மீது அதிக அன்பு வைத்திருப்போம். நாம் நினைத்தது நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுவோம். ஆனால் அது யாவும் நமக்கு நன்மையாக இருந்தால் நம் இறைவன் அதை நமக்கு கிடைக்க செய்வான். இல்லை என்றால் அதைவிட சிறந்ததை கொடுப்பான்.